வணக்கம், நான் உங்கள் பட்டுக்கோட்டை ராஜலட்சுமி. அன்னைக்கு அழுதுகிட்டு போட்டால் இன்னைக்கு அப்படியே சிரிச்சாப்புல போடுறாளே வீடியோ, என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து நேற்றைய தினம் வந்து திட்டக்குடியில் வந்து ஒரு விழா நடந்துச்சு, அதுக்கு போயிருந்தேன். அந்த கூட்டத்தில் ஒடியாந்து ஒருத்தவங்க வந்து கை கொடுத்தாங்க. எதுக்கு கொடுக்குறாங்கன்னே எனக்கு தெரியலை. கொடுத்துட்டு சொன்னாங்க, நான் உங்கள் ஃபேன் அப்படின்னு. உடனே சிரிச்சிட்டேன் நான். யூடியூப்புக்காரவங்களே வஞ்சகம் பண்ணுறாங்க. ஒரே இடத்துல உட்காந்து இருபது பேர் சப்ஸ்கிரைப் பண்ணதையே ஏற்றுக்கலை. அங்கே சப்ஸ்கிரைபரே ஏறலை. என்ன அது, நான் ஏற்கனவே செஞ்ச மிஸ்டேக்குன்னு நினச்சிக்கிட்டேன். இவங்க இப்படி இப்படியாந்து சொன்னோன்னா நம்மளுக்கு இருக்கிற சப்ஸ்கிரைபரே கொஞ்சம் தான், அதில் ஃபேன் வேறு சொல்கிறாங்களேன்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்புறம் அவங்களே சொன்னாங்க, நான் மட்டும் இல்லைங்க, என் பையன் அவன் தனியாக பார்ப்பான் உங்கள் வீடியோவை. எனக்கு எப்பப்போ எங்கள் வீட்டில் மனசு சங்கடமாக இருக்குதோ, ரொம்ப சோகமாக இருக்கிறப்பெல்லாம் உங்கள் வீடியோ எடுத்து அந்த காமெடியெல்லாம் பார்ப்பேன், விழுந்து விழுந்து சிரிப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதனால் அவங்களுக்காகவும், அப்புறம் எங்கள் அத்தாச்சி ஆஸ்திரேலியாவிலேருந்து சுஷீலா அத்தாச்சின்னு சொல்லி போட்டிருந்தேன் இல்லையா ஒரு வீடியோ, அந்த அத்தாச்சி வந்து கால் பண்ணி, என்ன ராஜி என்னப்பா எல்லாத்தையும் பாசிட்டிவாக எடுத்துக்குவே, இதில் என்ன இப்படி அழுகுற, எல்லாத்துலேயும் உனக்கு திறமை இருக்குது, நீ எந்த வழியிலையும் சம்பாதிக்கலாம், அதனால் பயப்படாம இரு ராஜி அப்படின்னாங்க. அப்புறம் நான் அவங்களுக்கு பதில் சொன்னேன், அத்தாச்சி சம்பாதிக்கிறது போதுங்கிறது கொண்டியெல்லாம் நான் அழுவலை அத்தாச்சி, என்னுடைய வாழ்க்கையின் பதிவு பத்திரம் அது, எல்லாத்தையும் நல்லது கெட்டது எல்லாமே பதிவு பண்ணியிருக்கேன், அது போயிடுமோ என்னமோன்னு தான் தாச்சி அழுதேன். என்னோடய உழைப்பும் அதில் நிறைய அடங்கியிருக்கு, அதனால தான் தாச்சி அழுதேன். அதனால் ஒன்றும் இல்லை, எனக்கு நடிப்பு தொழில் இருக்குது, பாட்டு தொழில் இருக்குது, என்னென்னோ தொழிலெல்லாம் கையில் வச்சுருக்கேன், அதனால் பிரச்சனை இல்லை தாச்சி. உழைக்க பயந்தவங்களுக்கு தான் அதெல்லாம், நான் அதெல்லாம் நினைக்கல தாச்சி அப்படின்னு சொல்லி சொன்னேன். இப்போ இந்த ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லையா ஒரு சப்ஸ்கிரைபரு, அவங்களுக்காக எங்கள் பெரிய பெரியப்பா விட்டு அத் அண்ணன் ஒய்ஃப் வந்து அவங்க மனைவி வந்து எனக்கு அப்போ சின்ன வயசில் சொன்ன கதைகள் ஞாபகம் இருக்குது. அவங்களுக்காக இந்த நகைச்சுவை கதையை சொல்கிறேன், கேளுங்க எல்லாரும். ஒரு ஊரில் மாமியாலும் மருமகளும் இருந்தாங்களாம். மருமகளுக்கு வந்து எதுவுமே சாப்பிட முடியாதாம் வீட்டில், அவ்வளோ கொடுமையா மாமியார் கொடுமை. ஆனால் எல்லாத்துக்கும் ஆசைப்படுமா அந்த பொண்ணு. ஒரு நாள் கத்திரிக்காய் கறி தோட்டத்தில் காய்ச்ச கத்திரிக்காயை பறித்து கத்திரிக்காய் கறி ஆக்கியிருக்கு. கொஞ்சம் நிறையாவே ஆக்கிட்டு ஒரு கிண்ணத்தில் எடுத்து குடத்துக்குள்ளே வச்சிருச்சு. குடத்துக்குள்ளே வச்சுட்டு அதை வந்து தண்ணிக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி குடத்தை எடுத்துக்கிட்டு போயிருக்கு. வாசம்னா வாசமாக அந்த கத்திரிக்காய் கறி அவ்வளோ வாசமாக. அங்கே எல்லையை தாண்டி போய் பக்கத்தில் தான் தூக்கிட்டு வரணும். நான் கூட சின்ன பிள்ளையில அப்படி தாங்க தூக்கிட்டு வந்தேன் எங்கள் ஊரில். அதுபோல் அந்த மருமக பொண்ணு வந்து போய் தண்ணி தூக்க போனப்போ அந்த ஊர் எல்லையில் இருக்கும் பார்த்தீங்களா காளியம்மன், அந்த காளியம்மன் அந்த வாசத்துக்கு அப்படின்னு ரொம்ப அடிமையாகி ஒரு உருவத்திலே பின்தொடர்ந்துருக்கு. ஏ ஏ கத்திரிக்காய் கறித்தா, ஏ ஏ கத்திரிக்காய் கறித்தா, ஏ ஏ கத்திரிக்காய் கறித்தான்னு கையை நீட்டிக்கிட்டே போயிருக்கு. இவ வந்து நானே என் மாமியாளுக்கு தெரியாமல் வந்து நான் வந்து கொண்டு வந்திருக்கிறேன், நீ வேற பங்குக்கு வரியா போறியா இல்லையா அப்படின்னு இருக்கிறா. இது போக மாட்டேன்ருச்சான். பின்னாடியே வந்துச்சான். டக்குன்னு கையை பிடிச்சி ஒரு பாம்பு ஒன்று போட்டு விட்டாளாம் கையில். அப்படியே அந்த இடத்துல கல் சிலை அமைஞ்சிருச்சான். அங்கனையே எல்லை விட்டு எல்லை கல்லை அப்படியே அமருமுன்னே இதை வந்து அந்த சிலை என் எப்பட்றா அங்கே போணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊருக்காரவங்க பூரா வந்து அந்த தலை சிலையை வந்து கிளப்பி கிளப்பி பார்த்துருக்காங்க. முடியலை, தூக்க முடியலை. ஜமீனுக்கு போயிட்டு காதில் போயிட்டு அவர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா யானையெல்லாம் விட்டு அதை நவத்த சொல்லி பார்த்துருக்காங்க. ஒருத்தருக்குமே முடியலையாம். இந்த சிலையை யார் நவத்தி கொண்டாந்து பழையபடி எல்லையில் கொண்டாந்து வைக்கிறாங்களோ அவங்களுக்கு இவ்வளோ பரிசு தொகைன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது நம்மளால தானே இந்த சிலை வந்து அங்கே உட்காந்துச்சு, நம்மளே போய் சொல்லி பார்ப்போம் அப்படின்ட்டு இந்த பொண்ணு போயிட்டு என்ன சொன்னிச்சு அந்த மருகம மருமக பொண்ணு, ஏ கத்தரிக்காய் கறிக்கு ஏமா அந்த கல் சிலையே உன் கையில் போட்டது மாரி வாயில் ஒரு பாம்பு போடவா, எழுந்திருச்சு என் பின்னாடி வர்றியான்னு கேட்டாலாம். உடனே டக்கு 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 டக்குன்னு எழுந்திரிச்சு வந்து எல்லையில் உட்காந்துருச்சான். ஜமீன் வந்து உடனே அந்த பரிசு தொகை பூரா அந்த மருமக பொண்ணுக்கே கொடுத்தாங்களாம். இது போல் ஒரு சிரிப்பான கதைங்க. அண்ணன் பெரியப்பாவிட்ட அண்ணன் மருமக சொல்லுவாங்க. நாங்கள்லாம் சின்ன பிள்ளைகள் கடந்து சிரித்தோம். இந்த கதை பிடிச்சிருக்கான்னு பாருங்கள், சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். என்னோட இந்த சிரித்த முகத்தை பார்க்கணும்னா எல்லாரும் ஆதரவு தாங்க. தொடர்ந்து என் வீடியோ பாருங்கள். உங்கள் சொந்தக்காரவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அனுப்பி வச்சு ஆதரவு தாங்க. ரொம்ப நன்றி உள்ளவளாக இருப்பேன். நன்றி.